என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
பரபரப்பான தேர்தல் காலகட்டத்தில் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகி இருக்குது. பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமாக மாநிலங்களுக்கு தன்னிச்சையான முடிவை எடுக்கக்கூடிய உரிமையை அந்த அறிக்கை வெளிக்காட்டுறதை நம்ம பார்க்குறோம். அதாவது நீட், கியூட் போன்ற தேர்வுகளில் மாநில அரசு தங்கள் விருப்பப்படி தேர்வு நடத்தணும்னா நடத்திக்கலாம். அது மட்டுமல்ல, தேசிய கல்விக் கொள்கையிலும் மாநில அரசு தங்களுடைய நிலைப்பாடை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், அது போன்ற சிறப்பு அம்சங்கள் இருக்குது. பெண்களுக்கு வந்து மாதம் எட்டாயிரம் ரூபாய், அதாவது ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படும், இது போன்ற சிறப்பு திட்டங்கள் வந்து அதில் இருக்குது. அது மட்டுமல்ல, rahul gandhi அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. அதாவது நாட்டை கட்டி எழுப்பியவர்கள் யார், நாட்டை சீரழித்தவர்கள் யார் என்று மக்கள் புரிந்து கொண்டு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த அறிவிப்பு என்பது பல விஷயங்கள் முன்னாடியே சொன்னதுதான். congress தன்னுடைய நிலைப்பாட்டை முன்பாகவே தெரிவித்தது. அதை அதுல முக்கியமான சில அம்சங்கள், இப்ப உதாரணமாக நீட்டு போன்றவனா அந்தந்த மாநிலங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி திரு rahul gandhi முன்பே சொல்லியிருக்கின்றார். அதைத்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் கியூட் எக்ஸாமினேஷன் என்பது இந்த மத்திய பல்கலைக்கழகத்தில் சேர்றதுக்கு அந்த கியூட் எக்ஸாமினேஷன் என்பது தேவை என்பதை பாஜக அரசு முடிவு எடுத்தது. இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு பல துன்பங்களும் துயரங்களும், இன்ஃபேக்ட் நிறைய பேர் செத்து போறது கூட தற்கொலை செய்து கொள்வதற்கு முக்கியமான காரணமாக இவைகள்லாம் இருக்கின்றன. அதை உணர்ந்துதான் இப்பொழுது congress இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக bjp என்ன மனித புனிதர்கள் போல அவர்களுக்கு தான் என்ன எக்கனாமிக்ஸ் தெரிகிற மாதிரி, மற்றவர்கள் யாருக்குமே பொருளாதாரம் தெரியாது, நாட்டை சீரழித்து விடுகிறார்கள் மற்ற மாநிலங்கள்லாம் சொல்லிவிட்டு ரேவடி கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இலவசம் இலவசம். அதே இலவசத்தான் இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் நம்ம ஆயிரம் ரூபாய் இப்ப கொடுக்குறாங்களா பெண்களுக்கு, நாங்க வந்தா மூவாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படிங்கிறத. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க போன தடவை நீங்க இலவசம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிண்டலையும் கேலியும் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க. இப்ப இந்த ஒத்துக்கிற மாதிரி ஆகுது. இப்ப இவங்க எட்டாயிரம் ரூபான்னு சொல்றாங்க, போன முறை ஆறாயிரம்னு சொன்னாங்க. நம்முடைய காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நியாய் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஆறாயிரம் ரூபாய் பர் பர் மந்த், எழுபத்தி ரெண்டாயிரம் பர் ஆனம் அப்படின்னு. அதை இப்போ எட்டாயிரம்னு ஆகிருக்கேன் because of the inflation நினைக்கிறேன். அதனால ஒன்றும் தப்பே கிடையாது. இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக செய்யணும். It is an empowerment. இன்னும் சொல்ல போனால் டெவலப்டு கண்ட்ரிஸ், இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ்லாம் கூட இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்கு. ஆகவே இதெல்லாம் மக்களுடைய மனநிலை, அபிலாஷைகள் புரிந்து கொண்டு, அவங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு congress தன்னுடைய, அப்புறம் ஜாதிவாரி கணக்கு அது வந்து வேண்டாம் வேண்டான்னு bjp சொல்லி கொண்டிருக்கின்றது. ஆனா தே தேர்தலில் எலெக்ஷன் நிறுத்துறதுக்கு எந்தெந்த ஜாதி நிறுத்தினா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கேண்டிடேட்டை போடுறாங்க. அப்ப இவங்க பேசுறது ஒண்ணு, செய்கை ஒண்ணு. சாதிவாரி கணக்கு வேண்டாங்கிறது. ஆனால் எலெக்ஷனுக்கு யார் யார் எந்த எந்த எந்தெந்த ஜாதியை நிறுத்தினா அவங்களுக்கெல்லாம் நம்ம வெற்றி வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு அதை செய்யறது. இது மாதிரி ஒரு அதே மாதிரி கட்டாய கல்விங்கிறது இப்போ எயிட் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கு, அது பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் கொண்டு வராங்க. பல நாடுகள் அப்படிதான் இருக்கு. இன்ஃபேக்ட் சின்ன பக்கத்தாப்புல இருக்கிற ஸ்ரீலங்கால இல இலவச கல்வி என்பது இது பிஹெச்டி வரைக்கும் கூட இருக்கு. அந்த மாதிரி அதாவது பொருளாதாரத்துல நம்மளோட ரொம்ப ரொம்ப பின் தங்கிய நாடு, ரொம்ப மிகச்சிறிய தமிழ்நாட்டோட பாதி அளவு கூட கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்டுல இதன் இந்த மாதிரி வசதி வாய்ப்புகள்லாம் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை புரிந்து கொண்டு congress இந்த மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆகவே அடுத்ததாக இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நாம வந்து congress ஐ நாம் பாராட்டத்தான் செய்ய வேண்டும். அந்த இது வந்து பிராக்டிக்கலாக மக்களுடைய மனநிலை பொறும் ஓட்டத்தை புரிந்து கொண்டு செய்வதாக தெரிகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரு ராகு rahul gandhi பேசினதை நீங்க சொல்றீங்க. ஆமா சார், இந்த நாட்டை வந்து பிளவுபடுத்த நீங்க வந்து என்னவோ ஆயிரம் ஜவஹர்லால் நேரு தான் இந்த நாட்டையே ஒழிச்சு விட்டா மாதிரியும், இந்திரா காந்தி இந்த நாட்டை கேவலப்படுத்தி விட்டதாகவும், இவங்க வந்து தான் நாட்டையே உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுறதுங்களா. ஏதாவது நம்முடைய முன் நம்ம உன்னதமான தலைவர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி போன்றவர்கள்லாம் கேவலப்படுத்துறதுனால இவங்க என்ன பெரிய பெருமையை அடைந்து விடலாம், மக்கள்கிட்ட ஏமாத்திடலாம், அவங்களெல்லாம் வந்து சிறுமைப்படுத்தினா நமக்கு ஓட்டு ஓடுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறான சரித்திரத்தை மிகப்பெரிய அளவிற்கு போலியான வாதங்களால் மாற்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து மிகப்பெரிய கெடுதலாக தான் முடியும். இன்னும் இன்னும் சொல்ல போனா மத ரீதியாக இந்த நாட்டை பிளவுபடுத்துவது யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய bjp என்பது நாட்டை மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துகிறார்கள். ஆஹ் இவர்கள் தான் தேச பக்தி உடையவர்கள் என்று நமக்கு தான் அந்த உரிமை இருக்கின்றது, மற்றவர்கள்லாம் தேச விரோதிகள்ங்கிற மாதிரி பேசுறது, முத்திரை குத்துறது, பொய்யான தகவல்களை சொல்றது, பொருளாதார வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு பொய்யான தகவல் எல்லாம் கொடுத்துக்கின்ற வேண்டியது. ஊழல் வந்து நீங்க செஞ்சீங்க வேண்டியது ஏழரை லட்சம் கோடி ரூபாய்கள். இப்ப இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இதுல நடக்காத ஊழல்களா எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இத்தகைய நிலைமை பார்க்கும்பொழுது பாஜக என்பது மிகப்பெரிய அளவிற்கு இந்த நாட்டிற்கு சேதாரத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது, தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதைத்தான் rahul gandhi அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ளணும் சார்.
கடந்த காலங்கள்லேருந்து நம்ம பார்க்குறோம், பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து மாநிலங்கள் உரிமைகள் வந்து பறிக்கப்படுகிறது அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள்லேருந்து குரல் எழும்புறதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு காங்கிரஸுடைய அந்த அறிக்கை, congress வந்து மாநிலங்களை அரவணைத்து போகிற மாதிரி தான் அந்த தேர்தல் அறிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
Absolutely correct. அதாவது ஒரிஜினலாக நம்ம கான்ஸ்டியூஷன் தயார் பண்ணும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, பாதுகா தேச பாதுகாப்பு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், தேச அளவில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை, இந்த மாதிரி சில விஷயங்களை தான் அவங்க கையில் இருந்து மற்றவங்களுக்குலாம் அந்த மாநிலங்களுக்கு அதிகாரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இருந்தது. உதாரணமாக அப்படிதான் ஆரம்பிச்சாங்க, அந்த மாதிரி நல்ல எண்ணத்தோட தான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா congress பீரியட்லயும் அந்த பவர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கிராப் பண்ண ஆரம்பிச்சாங்க ஸ்டேட்லேருந்து. இப்ப மிகப்பெரிய அளவிற்கு கொத்தடிமைகள் மாதிரி ஆக்கி விட்டாங்க ஸ்டேட்டை, மத்திய அரசினுடைய கொத்தடிமை அப்படிங்கிற மாதிரி ஆக்கியிருக்காங்க. இது வந்து தேசத்துக்கு நன்மையே தராது. இன்னும் சொல்லப்போனா இந்த மாதிரி கேவலப்படுத்துறதுனால அங்கங்க எதிர்ப்புகள் தான் அதிகமாக ஆகி கொண்டிருக்கின்றது. மத்திய அரசினுடைய எதேச்சாதிகார தன்மை அதை பத்தி நிறைய பேசப்படுகின்றது. கிட்டத்தட்ட இவங்களை வந்து ஒரு கிளர்க்கு போல, managing director central government state கவர்மெண்ட்லாம் clerk போல ஆக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்ல செய்திகளாகவே நான் பார்க்கல. ஆகவே மாநிலங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய உரிமைகள், உதாரணமா கல்வி போன்றவைகள், மருத்துவம் போன்றவைகள் எல்லாம் மிக பெரிய அளவிற்கு கட்டமைப்புகள் உருவாக்குவதில் அவங்களும் இப்ப மிகப்பெரிய பங்காற்றுகின்றார்கள். இதெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த உரிமைகளை வழங்க வேணும். அதை விட்டுட்டு my way or highway அப்படிங்கிற மாதிரி ஆட்டிடியூட் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கு. அது நான் சொல்றதை கேள்வி இல்லைன்னா உன்னை முட்டி மோதி உன்னை ஒழிச்சு கட்டிவிடுவேங்கிற மாதிரி இருக்கிறதுங்கிறது மிக மிக எல்லா இடத்துலையும் நான் தான் அரசாள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமான போக்காக தான் இருக்கிறது. இது வந்து இந்த ஃபெடரல் சிஸ்டத்தையே கொலைத்து விடும் அளவுக்கு தான் இந்த பாஜக அரசு செலுத்தி கொண்டிருக்கின்றது இப்பதான் நாம் பார்க்கின்றோம்.
amitshah அவர்களுடைய தமிழக வருகை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து இரண்டாவது முறையாக ரத்து செய்யப்படுது. அதுக்கு காரணம் சரியான ஏற்பாடு செய்யலை, இன்னும் ஏற்பாடுகள் சரிவர முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அதாவது பாஜக ரொம்ப நம்பியிருந்த உத்தரப்பிரதேசத்திலேயே கொஞ்சம் பின்னடைவு இருக்கிறத பார்க்குறாங்க தேர்தலில். அது மட்டும் இல்லை, குஜராத்து, மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்கள் வந்து உட்கட்சி பிரச்சனை நிறைய இருக்குது. அதாவது நம்ம எளிதாக வெற்றி பெறக்கூடியதாக நினைக்கக்கூடிய பாஜகவுடைய தொகுதிகளே சிக்கலில் இருக்கும்போது தமிழகம் போன்ற இடங்களுக்கு வந்து amitshah வர்றதை தவிர்க்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆமா, இங்க வந்து இல்லையா வேண்டாம், டைமை வேஸ்ட் பண்றதை விட ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு இன்னும் ஒன்றும் கிடைக்க போறதில்லை. மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து டைமை வேஸ்ட் பண்றதை விட முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய இடம் உத்தரப்பிரதேசம், பீகார். பீகார்ல மிகப்பெரிய அளவிற்கு அங்க பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று செய்திகள் வருகின்றன. பீகார்ல டெஃபினட்டா it's a problem. அது அதை தம்மனை தாண்டி குஜராத் இதுலையும் கேள்வியே படாத சமாச்சாரமா இருக்கிறது. அங்க இன்டர்னல் பாலிடிக்ஸ் எக்கச்சக்கமான. நீ நீங்க வந்து டெல்லியிலேருந்து உட்காந்து இவங்களை நிறுத்து அவங்களை நிறுத்து அந்த போன்ற எல்லாம் சொல்லும் பொழுது எங்களால் அதை ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுனா மகாராஷ்டிரா அது இந்த கட்சியை பிளவுபடுத்தினது, என்சிபியை பிளவுபடுத்தினது, சிவசேனாவை பிளவுபடுத்தினதெல்லாம் அட்வான்டேஜ் வரும்னு பார்த்தா அவங்களுக்கு இப்ப அட்வான்டேஜ் வராது போல இருக்குன்னு அவங்களே உணர்கின்றார்கள். அடுத்தது நீங்க இந்த கங்கனா ராவத்னு ஒரு சினிமா காரமா இருக்காங்களே, ஹிமாச்சல்ல அங்க அடிதடி சண்டை இருந்தது காங்கிரஸ், அவங்கள கொண்டு நிறுத்தின உடனே இப்ப எல்லாரும் எதிர்த்தவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இப்படிலாம் இருக்கிறத பார்க்கும் பொழுது I think அந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணா அறுவடை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற நிலைமையில எதற்காக நீங்க தமிழ்நாடு செல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா அங்கே நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதை விட வெற்றி வாகை அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றது நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி திரு ஷா முடிவு எடுத்திருக்கிறதா தான் செய்திகள் வருகின்றன. அது சரியான முடிவு தான். ஏனென்றால் இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிச்சானான்னு சொல்லிட்டு நமக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஏரியாவை விட்டுவிட்டு ரொம்ப வீக்கான ஏரியால போய் என்னத்துக்காக விளையாடிட்டு இருக்கணும். ஆகவே it is better to concentrate on areas which are really you know favourable to B J P. அதனால தான் அவர் இங்கே வரலன்னு சொல்றாங்க. I think that decision is right. அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் செஞ்சாருன்னா நல்லது. இங்கே திருப்பி திருப்பி இங்கே வந்து சுற்றி சுத்தி இருக்கிறதுக்கு அந்த மாதிரி இடத்துல மறுபடியா போய் அதை ஸ்ட்ரெங்தன் பண்றது தான் நல்லதா இருக்கும். அதுக்கு அதுக்கு மாறாக இங்கே வந்து ரோட் ஷோ நடத்தினா இதனால ஒன்றும் பயணம் கிடையாது. எல்லாரும் பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, கை கூட்டுவாங்க. இவங்களே ஆளெல்லாம் தயார் பண்ணி அங்கே வந்து பூமாரி புழியறதல் அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் வந்து that is not going to help. பாண்ட பாண்டி பஜாரில் வந்து நீங்க யார் அங்கே அங்கே வந்து ரோட் ஷோ நடத்தினா என்ன அதனால ப பலன் கிடைக்க போறது? அங்கே இருக்கிறவங்கன்னா நிறைய பேர் பல இடத்துல இருந்து இருக்கிறவங்க இங்கே வந்து கடை எல்லாம் போட்டு நடத்திட்டு இருக்காங்க. அதனால அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போறாங்களா? ஒன்றும் கிடையாது. இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் நான் நினைக்கிறேன். அதுக்கு better concentrate on those states which are really favourable to B J P. பாரத பிரதமர் இங்கே திருப்பியும் வராமல் இருக்கிறதுனால திருப்பி திருப்பியும் அவரை பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு கோபம் தான் வருகின்றது. ஏன்னா நீங்க நாங்க கஷ்டப்பட்ட நேரத்துல இங்க இதே டி நகர்லயும் சென்னையிலையும் இப்ப வெள்ளத்துல மூழ்கி தடைச்சு மக்கள் அவதியில இருக்கும்போது நீங்க அப்ப இங்க வந்தீங்களா, சவுத்துக்கு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இல்லாம இப்ப வரும்பொழுது நீங்க சரியான சந்தர்ப்பவாதி, உங்களுக்கு வேலை ஆகணும்னா இங்க வந்து நிற்பீங்க, எலெக்ஷன் ஜெயிக்கணும்னா அதற்காக நீ வருவீங்க. அப்புறம் பைசா ஏதாவது கொடுத்தீங்களா? ஒரு பைசா கூட கொடுக்கவே இல்லை. இதே நீங்க குஜராத்னா போனா உடனே வாரி வழங்கும் வள்ளலா உடனே ஆடு போக வேண்டி போன உடனேயே அங்கேயே அனௌன்ஸ் பண்ண வேண்டியது ஒரு ஆயிரம் கோடி கொடுக்குறேங்கிறது. இது மாதிரிலாம் பண்றதெல்லாம் பார்த்தா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டா பசங்களா? உங்களுக்கு நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு தெரியும், உங்களுடைய ஆட்டிடியூடு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி நிர்மலா சீதாராமன், குஷ்புன்னு ஒரு அம்மா, அவங்கெல்லாம் எல்லாரும் இலவசம் கொடுக்குறதெல்லாம் பிச்சைங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் நான் மக்கள் டெஃபினட்டா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை வந்து ரொம்ப வெறுப்போட தான் பார்க்குறேன். அதனால பாஜக தலைவர்கள் இங்க வராம இருக்கிறது நல்லது. அகில இந்திய தலைவர்கள் சொல்லிக் கொள்கிறவர்கள், குறிப்பாக திரு amitshah அவர்களும் நம்முடைய பாரத பிரதமர் இங்க வராம இருக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்த வரைக்கும் போறோம், இல்லைன்னு திருப்பி திருப்பி வரும்பொழுது உனக்கு வேலை ஆகும்பொழுது வேலை ஆகணுங்கிறதுக்காக இங்க வந்து எத்தனை தடவை டேரா போடுவீங்க அப்படின்னு மக்கள் கோபத்துல கேட்கத்தான் செய்வாங்க. அதுதான் முக்கியமான விஷயமா நாம் பார்க்கணும்.
அமலாக்கத்துறையால் பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க. இந்த சூழலில் உச்சநீதிமன்றம் இடியை குறித்து கடுமையாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறது. அதாவது சட்டப்பிரிவு நாற்பத்தஞ்சை பயன்படுத்த நேரிடும், அதாவது நாங்கள் சட்டப்பிரிவு நாற்பத்தஞ்சை பயன்படுத்தினா இடி போன்ற வழக்குகளில் நீங்கள் ஒரு பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே சஞ்சய் சிங் அவர்கள் வந்து பணம் கைப்பற்றப்படவில்லை, அதாவது போதிய ஆதாரம் இல்லாமல் நீண்ட காலம் சிறையில் வைக்கக்கூடாது ஒருவரை, அது போன்ற காரணங்களால் உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. இது போன்ற சூழலில் உச்சநீதிமன்றத்துடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் சார், சஞ்சய் சிங் கேஸில் உச்சநீதிமன்றம் சொல்றது இது வரைக்கும் என்ன நீங்க இப்போ பிடிச்சிங்க, இது வரைக்கும் என்ன எவிடன்சஸ் இருக்கு, மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு ஆளை வச்சுட்டு அந்த எவிடன்ஸ் வச்சுட்டு எவ்வளவு நாள் நாம இவரை வைத்து கொண்டிருக்க முடியும்? ஒரு பைசா நீங்க பிடிக்கல. அதே மாதிரி சிசோடியா வீட்டுல பிடிச்சிங்களா? இல்ல. அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் வீட்டுல ஏதாவது பிடிச்சிங்களா? ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் டெஃபினட்டா சீரியஸா எடுத்துன்னு தான் இருக்கு. இதே மாதிரி பல இடங்கள்லையும் அப்படிதான் வரப்போகுது. இப்ப பாலாஜி வீட்டுல என்ன, செந்தில் பாலாஜி வீட்டுல என்னதை பிடிச்சாங்க? பழைய ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சுட்டு இன்கம் டேக்ஸ்ல கொடுத்ததெல்லாம் வச்சுட்டு அது இது இருக்கு அது இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுல எவ்வளவு அவர்கிட்ட என்ன பணம் இருக்குங்கிறது வெளிப்படையாக அவர் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லேயே ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது புதுசாக அவர்கிட்ட என்ன இருக்கா மாதிரி சித்தரிச்சு ஒரு நாடகம் போடுறதுங்கிறது it is not fair at all. அடுத்தது இப்போ செந்தில் பாலாஜியும் ரிலீஸ் பண்ண விட்டுருவாங்க. ஒன்றும் அவங்க மேலே கேஸே எல்லாம் வெறும் எவ்வளோ நாள் உட்காந்து செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல என்ன சொல்றது, கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்து அதற்கு பிறகுதான் அவன் வந்து பெயில் கொடுக்கணும் அப்படின்னு அது அது பேசுறது அந்த செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ். அது வந்து I think ரொம்ப draconian piece of law. Forty ஃபைவ்ங்கிறது கிட்டத்தட்ட கேஸே முடிஞ்சு அவர் வந்து தப்பே செய்யலை அப்படிங்கிறது கோர்ட் உணருமே, ஆனால் அதற்கு பிறகு பெயில் கொடுக்கலான்னு அது வந்து that is for face. இது மாதிரி ஒரு கே உள்ள பிடிச்சி போட வேண்டியது, அதுக்கு எவிடன்ஸா இருக்கா இல்லையா ஒன்றும் கிடையாது அப்படின்னு இருக்கும்போது இழுத்துட்டே போறது. அது இன்ஃபேக்ட் சஞ்சய் சிங் கேஸ்ல சொல்றாங்க, சுப்ரீம் மணி லாண்டரிங் ஆக்ட்ல நீங்க வந்து அவரை பிடிச்சி போட்டுறீங்க, நான் நீங்களா டிசைட் பண்ணி சொல்லுங்க, நாங்க வந்து அவருக்கு பெயில் கொடுக்க போறோம் நீங்க அப்போஸ் பண்றீங்களா இல்லைங்களா, நீங்க அப்போஸ் பண்ணாலும் நான் கொடுக்க போறோங்கிற மாதிரி சொன்ன பிறகு அவங்க வந்து அப்போஸ் பண்ணல. So now things are very clear. இதை தாண்டி அவர்கள்லாம் இதே மாதிரி தொடர்ந்து ஒரு அந்த வெப்பனை யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அந்த வெப்பன் வந்து லெவலுக்கு அப்புறம் அதுக்கு பயன்படாது என்பது இப்ப மத்திய அரசு உணர்ந்திருப்பதாக நான் பார்க்கின்றேன். இன்னொன்னு கூட்டு வச்சிருக்காங்க, இன்கம் டேக்ஸ் congress கட்சி மேல அவங்க மேல நோட்டீஸ் கொடுக்கறது. இன்ஃபேக்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு இன்கம் டேக்ஸே கிடையாது. ஆனால் அதெல்லாம் இருக்கு, இதை ஏதோ சின்ன சின்ன சில மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொன்னா அதுக்காக ஒரு வானளாவிய ஒரு பெனால்ட்டி எல்லாம் போடுறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அக்கிரமம். இதெல்லாம் பத்தி கடுமையாக சுப்ரீம் கோர்ட்டு சாடி இருக்கின்றது மத்திய அரசு. ஆகவே இதெல்லாம் இப்ப வந்து அவங்களுக்கு எதிராக போய் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு புறம் பாஜக வந்து எதிர்க்கட்சிகள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல நம்ம பார்க்குறோம், நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதாவது கச்சத்தீவை வந்து தார வார்த்துட்டாங்க, நாட்டுக்கே மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, மீனவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இதை மாதிரி ஒரு பொய்யும் புனசரட்டுங்கிறது bjpக்கு வேற. அது தேச நன்மையை பத்தி அவங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இருக்கிறதாக தெரியல. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மீன் பிடிக்கிற பவர்ஸ்லாம் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் அக்ரிமெண்ட் இருந்தது. கச்சத்தீவை நம்ம வழங்குறோம், ஆனா இரண்டு தரப்பும் மீன் பிடிக்கிறதுக்கு அங்க போய் தங்குவதற்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணினாங்களே ஒழி அவங்களுடைய பர்மிஷன் வாங்கிக்கல. ஸோ இதை நாம முக்கியமாக கவனிக்கணும். மறுநாளே அவர் வந்து கலைஞர் ஏராளமாக பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டார். அதை அப்போஸ் பண்ணி இந்த கச்சத்தீவை நாம வந்து இது மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப it was not a mistake on the part of D M K. ரெண்டாவது முரசொலி மாறன் இதை பத்தி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கார். அப்புறம் அப்ப கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் அவரெல்லாம் கூட இதை எழுதி பேசியிருக்காங்க, இப்ப நாடாளுமன்றத்திலே பேசியிருக்காங்க. இதெல்லாம் நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்பவே எதிர்ப்பு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்பதான் வந்து ஃபைனலா இந்த மீன் பிடிப்பு பிடிக்கவும் முடியாது, அங்க போய் தங்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி பவர்ஸ்லாம் எடுத்தது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அந்த மீன் பிடிக்கிறது இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னதுங்கிறது எழுபத்தி ஆறு. எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சி வந்தாச்சு. அப்ப dmk நீ குறை சொல்ல முடியாது. ஆகவே dmk க்கு எதிராக பேசுறது, congress எதிராக பேசுறது, அது வந்து it is out of compulsion. Geo politics சில விஷயங்கள் நாம நடந்துட்டு இருக்கு, அது நமக்கு அதனுடைய உண்மையான பொருள் புரியாது. உதாரணமாக இப்ப நமக்கு இப்பதான் தெரிகின்றது, கன்னியாகுமரி பக்கத்துல ஒரு தீவை நமக்கு கொடுத்துருக்காங்க. யாரு? ஸ்ரீலங்கா கொடுத்துருக்காங்க. அது நல்ல வளர்ப்பு மிகுந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வரைக்கும் யாருக்கு தெரியும்? நீ கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு சொன்ன அந்த இடம் கொடுத்தாங்களா, அதை பத்தி ஏன் நீ பேச மாட்டேங்கிற? So it was something like give and take. யாருக்கும் கிடைக்காத இன்ஃபர்மேஷன் அவருக்கு எப்படி சார் கிடைக்கிறது? அண்ணாமலைக்கு எவ்வளோ இதுக்கு முட்டி மோதி ஆர்டிஐல போட்டு கேட்டாங்க பல பேர். யாருக்கும் இது இரண்டு நாட்டு ராஜ்ய உறவு, இது நாங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மூணாம் தேதி ஆஹ் அப்படின்னு சொன்னவங்க மூணாம் தேதி திரு அண்ணாமலை ஒரு அப்ளிகேஷன் போடார், அதுக்கு முப்பத்தோராம் தேதி பதில் வருகின்றது. பதில் வர்றது மட்டுமல்லாமல் முப்பத்தோராம் தேதி பதில் வருகின்றது. ஆனா முப்பத்தோராம் தேதி பத்திரிகையிலேயே டைம்ஸ் ஆஃப் இந்தியால அது வருகின்றது. அப்படின்னா எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது?
ரொம்ப பெக்குலியரா இருக்கு. அப்புறம் அந்த கையெழுத்து போட்ட அந்த இந்த there was a discussion with D M K D M K was also taken into cognizance of and they they have been informed and their their acceptance was taken அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா அதுல கையெழுத்து போட்ட இந்த அண்டர் செக்ரட்டரி யாருன்னு தெரியல, அது அது பேர் ஏதோ ஒன்று இருக்கு. அந்த மாதிரி அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்ல மினிஸ்ட்ரியில இல்லைன்னு தெரிகின்றது. அப்படி இருக்கும்பொழுது இது என்ன ஒரு ஃபேக்கா இது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது, அதை பேஸ் பண்ணி ஜெய்சங்கர் வருகின்றார். அவர் ஜெய்சங்கர் ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தவர், அவருக்கு இதெல்லாம் தெரியாதா? எல்லாத்தையும் முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நரசிம்மராவ்ட்டையும் சொல்லியிருக்காங்க, லெட்டர் எழுதியிருக்காங்க, வாஜ்பாய்க்கும் எழுதியிருக்காங்க, இது வந்து நான் கேஸெல்லாம் போட்டிருக்கலாம், பட் இது வந்து முடிஞ்சு போன சமாச்சாரம், இதை வந்து ரீஓபன் பண்ண முடியாது அப்படின்னு. அப்ப இந்த நேரத்துல நீங்க இந்த இதெல்லாம் பண்ண பேசுவது எதற்காக? அதை தாண்டி இப்ப ஸ்ரீலங்கா இவன் சீனாக்காரன் அருணாச்சல் பிரதேச பிரதேசத்து எடுத்துட்டு உள்ள வந்துட்டான். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இடத்த பிடிச்சிட்டான். அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்த இதுல இருக்கக்கூடிய நேரத்துல அவன் பேரையும் மாத்தி வச்சுட்டான். அதை நீங்க ஒன்றும் பண்ண முடியல. சோத்துல இருக்கிற கல்லை எடுக்க முடியல, சொக்கநாதர் கல் மதில் கல்லை போய் எடுக்கத்தானான்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. இங்க இருக்கிற பிரச்சனை இதை நீங்க சரி பண்ண முடியல, அதுக்கு சொக்கநாதர் கோயில் மாதிரி சோத்துல இருக்கிறதுன்னு ஜஸ்ட் லைக் that இருக்கணும். இந்த மாதிரி இஷ்யூஸ் நீங்க பார்க்கணுமா? அப்ப தேசபக்தி என்ன சார் ஆச்சு? உங்க தேசபக்தி என்னாச்சு? ஆமா, அருணாச்சல் பிரதேச சீனாக்காரன் இடத்த பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க, அப்ப உங்களோட தேசபக்தி என்னாச்சு? எல்லாம் யா என்ன நீங்க யாரு காது ஊத்துறீங்க? நீங்க don't try to act like a holier than thou. அந்த ஆட்டிடியூட் கூடவே கூடாது. அதனால இது ரொம்ப மிகப்பெரிய அளவிற்கு நாட்டுக்கு கெடுதலை உண்டாக்கி கொண்டிருக்கிற bjp, இன்னும் காங்கிரஸுக்கும் குறிப்பாக dmk அடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டா ஃபேக்கு, நல்லதே கிடையாது சார்.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார், thank you.